கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன். அவைகளைனா ஆடுகளை, கர்த்தர் தெரிந்து கொண்ட ஆடுகளை. கர்த்தர் ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருந்து அவர் தெரிந்திருக்கிற ஆடுகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன். இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளில் அவைகளுடைய தொழுவம் இருக்கும். இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளில் அவைகளுடைய தொழுவம் இருக்கும். அங்கே அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும். இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். அன்பானவர்களே, ஒரு நல்ல மேய்ப்பன் எதை செய்யணுமோ அதை ஆண்டவர் தான் செய்யறதா இங்கே சொல்கிறார். நம்மளையெல்லாம் ஆடுகளுக்கு ஒப்பிட்டு சொல்கிறார். சிதறுண்டு போயிருக்கிற, நசலுண்டு போயிருக்கிற, வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிற, திரிந்து கொண்டிருக்கிற ஆடுகளாகிய நம்மை அவர் தெரிஞ்சு, நம்மையெல்லாம் அவர் தெரிஞ்சு தேர்வு பண்ணி நம்மளையெல்லாம் மற்ற இடத்துலேருந்து பிரித்து எடுத்து ஒரு தொழுவத்தில், அதாவது அந்த சபை அப்படிங்கிற அந்த தொழுவத்துக்குள்ளாக நம்மளையெல்லாம் கட்டி வச்சு அந்த தொழுவத்துக்குள்ளே நம்மை கொண்டு வந்து வைத்து அவரே நல்ல மேய்ப்பனாக இருந்து நம்மையெல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் நல்ல மேய்ச்சல் உள்ள இடத்துல நம்மை மேய்ப்பாராம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம் ஆண்டவரை தெரிந்து கொண்டதும் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டதும் வீணும் விருதா போகாது. என்னடா இந்த பேசாமல் நான் எப்பயும் போல் இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருப்பனே, இந்த மாதிரி இவங்க பேச்சை கேட்டு நம்ம இவரை பின்பற்றி வந்து நம்முடைய நிலை இப்படி ஆயிருச்சே அப்படின்னு நாம் புலம்பி தீர்க்காத படிக்கு, நாம் வேதனைப்படாத படிக்கு நம்மை நல்ல மேய்ச்சலுள்ள இடத்துல அவர் மேய்ப்பாராம். இஸ்ராயலின் மக்களை வழி நடத்திட்டு வந்தப்ப மோசே கிட்ட அவங்க எல்லாருமே தர்க்கம் பண்ணாங்க. நாங்கள் எகிப்து தேசத்தில் இருந்திருந்தா கூட நல்ல விதமாக சாப்பிட்டுட்டு நல்லா இருந்திருப்போமே, உங்களுடைய பேச்சை கேட்டு நான் இங்கே வந்து இப்படி மழையிலையும் வெயிலிலும் பசியிலும் தாகத்திலையும் அவதிப்படுறோமே அப்படின்னு தர்க்கம் பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட தர்க்கம் இங்கே வராது. ஏன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பன். அவர் சொல்லியிருக்கார், நானே நல்ல மேய்ப்பன், என் ஆடுகளை நானே மேய்ப்பன் சொல்லியிருக்கார். அப்போ நம்மெல்லாம் வழி தெரியாமல், திக்கு தெரியாமல், திசை தெரியாமல் நம்ம அலைந்து திரிந்திருக்கிற காலங்கள் எல்லாம் போய் இப்போ நம்மை வழிநடத்துவதற்கு, நம்மை மேய்ப்பதற்கு, நமக்கு சரியான வழியை காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேய்ப்பன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் நமக்கு நல்ல வழியை காட்டுறார். நாம் இந்த வழியில் போனால் சரியான இடத்துக்கு போய் சேர முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல வழியை நமக்கு காண்பிக்கிறார். அது மட்டும் இல்லை, நாம் பசியினாலேயோ தாகத்தினாலேயோ மற்ற தேவைகளினாலேயோ நாம் ஒரு நாளும் சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம படுத்து தூங்குறது கூட ஒரு நல்ல பாதுகாப்பான இடத்துல படுத்து தூங்கணும். தவறான இடத்துல படுத்து நிறையா விஷயங்களை நாம் நம்ம பேரில் சுமந்து, நாம் அசிங்கமான விஷயங்களை நம்ம பேரில் சுமத்திக்கிட்டு நாம் மற்றவர்களால் அவமானப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு இல்லாமல் படுத்து தூங்குறது கூட ஒரு நல்ல இடத்துல நாம் படுத்து உறங்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதனால இங்கே அருமையான வார்த்தைகளை சொல்கிறார். ஆடுகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன், இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளின் மேல் அவர்களுடைய தொழுவம் இருக்கும். தொழுவம்னா தங்கக்கூடிய இடம், அந்த ஆடுகள் போய் தங்கக்கூடிய இடம். இப்போ நம்மளும் ஆடுகள் நாம் போய் தங்கக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒரு உயர்ந்த 4 பேர் மதிக்கத்தக்க இடமா இருக்கும். தான் தோண்டித்தனமாக அடுத்தவங்க அருவருக்கக்கூடிய இடமா இல்லாமல் ஒரு 4 பேர் மதிக்கக்கூடிய இடமா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல தான் நாம் தங்கக்கூடிய இடம் இருக்குது, நம்முடைய தொழுவம் இருக்குது, நம்முடைய சபை இருக்குது. சும்மா கண்ணு கெட்டின இடத்துல எல்லாம் சபைகள் இருக்குது. எல்லா சபைகளுமே ஒரு உயர்ந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சபைகள் கிடையாது. சுயநலம் இருக்கும், போட்டி பொறாமை இருக்கும், இதெல்லாம் எதுவுமே, விபச்சாரம் இருக்கும், வேசித்தனம் இருக்கும், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு உயர்ந்த எண்ணம், உயர்ந்த செயல், உயர்ந்த கிரியைகளுடைய ஒரு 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 நல்ல திருச்சபை தான் நாம் தங்கக்கூடிய தொழுவம். அப்படிப்பட்ட இடத்துல தான் நம்ம கொண்டு போய் விடுவார். ஏன்னா நல்ல மேய்ச்சலை கண்டிருக்கிற நாம் நல்ல தொழுவத்தில் தங்கணும்.
அங்கே அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும். பாருங்க, நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும். படுத்து தூங்குறது கூட ஒரு நல்ல இடத்துல படுத்து தூங்க வைப்பார். அது மட்டும் இல்லை, இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை காணும். அன்பானவர்களே, நம்மை எப்படி ஒரு அற்புதமாக வழி நடத்துகிறார் பாருங்க. அவரை தெரிந்து கொண்டது ஒரே காரணத்திற்காக. நம்ம அவரை தெரிஞ்சுக்கிட்டதுனால அவருக்கு ஒன்றும் லாபம் கிடையாது. அவர் நம்மை பிரித்தெடுத்ததினாலும் அவருக்கு ஒன்றும் லாபம் கிடையாது. எல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. நாம் நல்வழிப்படணும், நாம் நல்ல ஒரு வழியில் பயணிக்கணும், நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்முடைய கடைசி காலத்தில் நாம் உண்மையும் உத்தமமாக வாழ்ந்து 4 பேருக்கு பயனுள்ளவர்களாக நாம் வாழணும். அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கணும். இப்படி பல நன்மைகளை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் நம்மை பிரிச்செடுத்து நல்ல மேய்ச்சலை நமக்கு கொடுத்து நல்ல தொழுவத்திலே நாம் படுத்து உறங்கும்படியாக கர்த்தர் செய்கிறார். இதைத்தான் இயேசு சொல்றார், நான் உங்களிலும் நீங்கள் என்னிலும் இருங்கள், நானே நல்ல மேய்ப்பன். அதாவது பக்க வழியாய் இதுக்குள்ள தொழுவத்துக்குள்ளே வர்றவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாக இருப்பான். நான் அப்படி இல்லை, நேர் வழியில் உங்களை வழி நடத்துகிறேன், நேர் வழியில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நேர் வழியில் உங்களை நான் பாதுகாக்கிறேன்னு சொல்கிறேன். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவரைத்தான் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் தான் நமக்கு துணை நிற்கிறார். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் தான் ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை வழி நடத்துகிறார். நீங்கள் எல்லோருமே நல்ல மேய்ச்சலை கண்டடைவீர்கள், நல்ல தொழுவத்திலே சேர்க்கப்படுவீர்கள், நல்ல தொழுவத்திலே படுத்துறங்குவீர்கள். உயர்ந்த ஸ்தலத்திற்கு உங்களை கர்த்தர் கொண்டு செல்வார். அன்பானவர்களே, இது நிச்சயம். ஆண்டவர் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். ஆண்டவரை நம்பி அவருக்காக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடத்தை கொடுக்குறப்ப நன்மையானதை நாம் சுதந்திரிக்க முடியும், பலமுள்ளதை சுதந்திரிக்க முடியும், அமைதியான இடத்திலே நம்முடைய வாழ்க்கை வாழ முடியும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நிச்சயமாக கடவுள் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் கொடுப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய ஆடுகளாகிய நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை பின்பற்றி உம்மை பின்தொடர்ந்து வருகிற போது நீர் எங்களுக்கு நல்ல மேய்ச்சலை காண்பிக்கிறீர். உயர்ந்த ஒரு ஸ்தலத்தில் எங்களுக்கு ஒரு தொழுவத்தை உருவாக்கி அதிலே சமாதானமாய் நிம்மதியாய் ஆண்டவரே படுத்துக்கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டுகிறீர். இவ்வளவு மேன்மையான காரியங்களை நீர் எங்களுக்கு செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அதற்கு எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. எங்களிடத்தில் இருக்கக்கூடிய அருவருப்பாகளை மற்ற பாவங்களை உமக்கு விருப்பமில்லாத காரியங்களை நாங்கள் அறிக்கை செய்து விட்டுவிட்டு உம்மை பின்பற்றி வருகிற ஆடுகளாக, உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற ஆடுகளாக நாங்கள் உம்மை பின்தொடர நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது இரக்கமும் உமது கிருபையும் வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.